ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கருவேப்பிலை தோசை செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்குது. அதில் நல்லா கொழுந்து உள்ள கருவேப்பிலையை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து ஒரு கப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு. இந்த பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ பச்சரிசி, காஞ்ச மிளகாய், உப்பு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து 4 மணி நேரம் வந்து புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். தோசை பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு தோசையை வந்து ஊற்றிக்கணும். ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டு தோசையை வந்து மூடி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு தோசை, இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு சுவையான கருவேப்பிலை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பூண்டு சட்னி வந்து சைடிஷாக நம்ம வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து ரத்தத்தில் சர்க்கரையை வந்து கலக்காமல் இந்த கருவேப்பிலை வந்து நமக்கு யூஸ் ஆகுது. முடியும் நமக்கு வந்து நல்லா வளருது. இந்த கருவேப்பிலை வந்து இரத்த கொழுப்பையும் வந்து குறைக்குது. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.